To our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குட்டீஸ்க்காக நம்ம இறால் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். பாருங்கள், இறால் வந்துட்டு எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் போட்டு கழுவி இப்போ நம்ம எடுத்து செப்பரேட்டாக வச்சுக்க போகிறோம். பாருங்க கைஸ், இப்போ மஞ்சள் போட்டு கழுவி எடுத்தாச்சு. அடுத்து வந்துட்டு இப்போது மசாலா அரைக்கணும். அந்த கிரேவிக்கு தேவையான, ஃப்ரைக்கு தேவையான மசாலா அரைக்கலாம். தக்காளி வந்துட்டு ஒரு பெரிய தக்காளி தான் எடுத்தேன், அதில் பாதியை போட்டிருக்கேன் நான். பச்சை மிளகா ஒன்று, வரமிளகா ஒன்று போட்டிருக்கேன். 2 கிராம்பு, சின்ன வெங்காயம் 6 பீஸ் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கறி மசாலா தூள். இது கூட சீரகந்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, ஒரு சிட்டிக்கே போட்டுக்கோங்க.
ஒரு சிட்டிகை சிட்டிகை.
மஞ்சள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
அதே ஏற்கனவே இருக்கிறனால கொஞ்சம்.
ஏன்னா ஏற்கனவே நம்ம இறாலில் வந்துட்டு மஞ்சள் போட்டு கழுவுனதுனால நம்ம உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். சரி, ஓகே கைஸ், இதை இப்போ நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு அப்புறமா நம்ம மசாலா பரட்டுறதை பார்க்கலாம் guys. Guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இறால் தொக்கு தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு பேன் எடுத்துக்கிட்டேன். பேனில் வந்துட்டு இப்போ எண்ணெய் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
வெங்காயத்தை போடு.
எக்ஸ்ட்ரா நான் எண்ணெய் நிறைய வேணுன்றவங்க எண்ணெய் 3 ஸ்பூன் கூட ஊற்றிக்கோங்க.
வெங்காயம் போடு. மிளகுத்தூள் மொத்தம் வச்சுக்கோ.
எண்ணெய் காஞ்சதுமே பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் நான் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க.
வதங்கிட்டு மல்லித்தூள் வந்துடும். இது சீரகத்தூள், இது மிளகு
இப்போ நான் அந்த வெங்காயத்தை வந்துட்டு நல்லா ப்ரௌன் கலரில் எடுத்துட்டேன். இப்போ எடுத்ததுக்கப்புறம் அந்த எண்ணெயிலேயே நான் வந்துட்டு இன்னொரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன்.
கொஞ்சம்
அது கூட இந்த மசாலா அரைச்சிருக்கேன். அந்த மசாலா கூட நான் உங்களுக்கு அப்போவே காட்டினேன் இல்லைங்களா, அந்த மசாலா கூட இஞ்சி பூண்டையும் நான் ஆட் பண்ணி இது பண்ணியிருக்கிறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வணக்கி விட்டுருங்க. நான் வந்துட்டு இந்த மாதிரி பேனில் தான் செய்வேன். பேனில் செஞ்சால் எண்ணெய் ஒட்டாமல் வரும், உங்களுக்கு ப்ரான் வந்துட்டு டேஸ்டியாக இருக்கும்.
1/2 கிலோ வாங்கிட்டு
அரை கிலோ ப்ரான் வாங்கினேன். அதில் 1/4 கிலோ அந்த வேஸ்டேஜே போயிடுச்சு. வேஸ்டேஜ் எல்லாம் போக தான் மீதி அந்த ப்ரான் இன்னொரு 1/4 கிலோ நமக்கு ப்ரான் கையில் கிடச்சிதுங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டதுக்கப்புறம் ப்ரானை வந்துட்டு நான் மஞ்சள் போட்டு கழுவி, அந்த வேஸ்டேஜ் எல்லாம் போனதுக்கப்புறம் மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுறலாம்.
அதான் வீட்டுக்குள்ள வந்துட மாட்டேங்குது உள்ள இருக்குது. அது வழி வந்துருக்காது இறக்க மாட்டேங்குது கொஞ்சம் வழி.
ஓகே காய்ஸ், இப்போ பரட்டி விட்டாச்சு.
நாளைக்கு போக
ஒரு 5 நிமிஷம் அப்படி எண்ணெயிலேயே வதங்கட்டும். இந்த மசாலாலாம் ஃபுல்லாக அதுக்குள்ளே சேரட்டும். நம்ம அப்படியே விட்டுறலாம்.
சொல்கிறேன் நம்பர் என்ன பண்ணுறது தெரியல. மழை வந்துட்டே இருக்குது, ஃபுல்லாகிடுச்சுக்கா.
காய்ஸ், இப்போ இது கூடவே இது வேகிறதுக்கு வேண்டி நான் ஒரு டம்ளர் அரை டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன்.
அரை டம்ளர், அரை டம்ளர் போதும்.
ஊற்றியாச்சு. நல்லா இது பரட்டி விட்டுட்டு ஹையில் வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு உங்களுக்கு அடி பிடிக்காது. பேனில் செஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு அடி பிடிக்காமல் நல்லா இருக்கும்.
மூடி போட்டு
இப்போ இது கொதிக்கிட்டு இப்படியே நான் கொஞ்சம் ஸ்டவ் வந்துட்டு ஹையில் வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு மூடியை போட்டு மூடி விட்டுருங்க.
அவ்வளோதான்.
ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். காய்ஸ், இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எப்படி வந்துருச்சு பாருங்கள், கிரேவி ஆட்டம். இவ்வளோதான். இப்போ இது கூட நான் சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பு.
சிம் பண்ணிடு.
இது கூட வந்துட்டு மிளகுத்தூள் கொஞ்சமாக போடுறேன்.
கொஞ்சம் கொஞ்சோண்டு. ம் இங்கே. ம் ம்
இது வந்துட்டு ரொம்ப வேகக்கூடாது, மீடியமாக வேகணும். இறால் வந்துட்டு பெரட்டி விட்டுருங்க.
ம் ம் வெங்காயம்.
இப்போ நான் அந்த அப்போவே எண்ணெயில் பொரித்து வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். அது கூட கொத்தமல்லியும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க.
அவ்வளோதான் கைஸ், முடிஞ்சுது. எப்படி இருந்துச்சு இறாலு?
நல்லா இருந்துச்சுமா.
ஓகே கைஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவை முடிச்சிட்டோம். இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள் கைஸ். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.